ஆஷூரா தினம் பற்றி அற்புதமான ஹதீசுகள். ஆஷூரா என்பது முஹர்ரம் மாதத்தின் பத்தாவது நாளாகும். இந்நாள் அல்லாவின் நாட்களில் ஒரு நாள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வர்ணிக்கப்பட்டுள்ளது. ஜஹலியா காலத்திலும் கூட மக்காவில் வாழ்ந்த குறைஷிகள் இந்த நாளை கண்ணியப்படுத்தியிருக்கிறார்கள். மேலும் இந்த நாளில் நோன்பு நோற்றிருக்கிறார்கள். மேலும் இந்நாள் ஜஹலியா காலத்தில் காபாவிற்கு திரை போடப்படுகின்ற நாளாக இருந்திருக்கிறது. இந்த நாள் அல்லாஹ் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொடுங்கோல் ஃபிரோனிடமிருந்து காப்பாற்றி அவனையும் அவனது படையையும் கடலில் மூழ்கடித்த நாளாகும். மூசா நபி அவர்கள் அல்லாவிற்கு நன்றி செலுத்தும் முகமாக இந்த நாளில் நோன்பு நோற்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றி மதினாவிலும் ஹைபரிலும் வாழ்ந்த யூதர்களும் இந்த நாளில் நோன்பு நோற்று வந்தனர். யூதர்கள் அழகான ஆடைகளையும் ஆபரணங்களையும் அணிந்து இந்த நாளை ஒரு பெருநாள் தினமாகவும் கொண்டாடினர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளை பெருநாளாக கொண்டாடுவதற்கு அனுமதிக்கவில்லை. மாறாக நீங்கள் நோன்பு பிடியுங்கள் என்று கட்டளையிட்டார்கள். இஸ்லாத்தில் ஆஷுரா நோன்பு கண்டுள்ள நான்கு கட்டங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கும் பொழுது இந்த நாளில் நோன்பு நோற்றிருக்கிறார்கள். ஆனால் மக்களுக்கு நோன்பு நோட்குமாறு ஏவி இருக்கவில்லை. ஆஷுரா நோன்பை கடமையாக்குதல். மதினாவிற்கு வந்த பிறகு இந்நாளில் யூதர்களும் நோன்பு நோற்றிருப்பதை பார்த்துவிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விடயத்தில் நாமே மிகவும் அருகாமையுடையவர்கள் என்று கூறிவிட்டு தாமும் நோன்பு நோற்று மக்களையும் நோன்பு நோட்குமாறு கட்டளையிட்டார்கள். ஆஷுரா நோன்பை சுன்னத்தாக்குதல். ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு ரமலான் மாதத்தில் நோன்பு கடமையாக்கப்பட்ட பிறகு ஆஷுரா நோன்பை விரும்பியவர்கள் நோக்குமாறு கூறி உபரியான வணக்கமாக்கினார்கள். பிறை ஒன்பதில் நோன்பு நோற்றல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இறுதி காலத்தில் யூதர்களுக்கு மாறாக தனித்துவமுள்ளதாக எமது இஸ்லாமிய கலாச்சாரம் அமைய வேண்டும் என்பதற்காக நான் அடுத்த வருடம் உயிருடன் இருந்தால் ஒன்பதாவது நாளும் நோன்பு நோற்பேன் என்று கூறினார்கள். அடுத்த வருடம் வருவதற்குள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள். நண்பர்களே, ஆஷூரா தினம் முஸ்லிம்களுக்கு மிக முக்கியமான நாள் என்பதை நாம் ஹதீசுகளிலிருந்து அறிந்து கொண்டோம்.
இந்த நாளில் நோன்பு நோற்பதன் மூலம் இந்நாளுக்கு முன்புள்ள ஒரு வருடத்தின் பாவங்கள் மன்னிக்கப்படும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளில் நோன்பு பிடிப்பதில் அதிக கவனம் செலுத்தினார்கள். எனவே நாமும் இந்த நாளில் நோன்பு நோற்று அல்லாஹ்வின் ரஹ்மத்தை பெறுவதற்காக முயற்சிப்போமாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.